இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. இயற்கையாகவே தலைமை பண்பு கொண்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசி அன்பர்கள் தான். சுதந்திரமான மனப்பான்மை கொண்டவங்க. சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால எப்பவுமே கலைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒன்று புதுசாக கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வமுள்ள ஒரு ராசி இந்த ரிஷபராசி அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ஒரு இடத்துக்கு போனோம் வந்தோன்னு இல்லாமல் அந்த இடத்துல நம்மளுடைய பெயர் நிற்கிற மாதிரி ஏதாவது ஒரு காரியத்தை செய்யக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். அதே மாதிரி எல்லா விஷயத்துலையும் ரொம்ப பொறுமையாக தான் இருப்பாங்க, நிதானமாக தான் இருப்பாங்க. சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதற்கேற்ப தான் ரொம்ப அமைதியான குணம் படைத்தவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி எல்லாருக்கிட்டையும் பேசும்போது கூட ரொம்ப நிதானமாக பேசக்கூடியவங்க. நிலராசி என்பதனால இதெல்லாம் இவங்கக்கிட்ட இயற்கையாகவே இருக்கும். ஆனாலும் கோபம் வந்துருச்சு அப்படின்னா ரொம்ப கோபப்படக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்களாக இருப்பாங்க. இவங்களுடைய குணம்னு பார்த்திங்கன்னா ரொம்ப சுத்தமாக இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி வீடாகட்டும் உடுத்துகிற உடையாகட்டும் ரொம்ப நீட்டாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. வேலையில் கூட ரொம்ப சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிற பண்பு கொண்டவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது, இந்த ரிஷபராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, இந்த பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனல் பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, அதே மாதிரி நீங்கள் பிறந்த ஊருடைய பெயர், பிறந்த மாவட்டத்தோட பெயர், பிறந்த டேட் ஆஃப் பர்த் எல்லாமே எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற ஏழு நாட்களும் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். ஏதோ ஒரு காரணத்தால் பாதிக்கப்பட்ட உங்களுடைய மன நிம்மதி மீண்டும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உற்றார் உறவினர்களால் மனத்தாங்கல் அதிகமாக ஏற்பட்டிருந்திருக்கும். ஏன்டா இந்த வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி மனநிலை கூட உங்களுக்கு ஒரு சில டைம்லாம் வந்திருக்கலாம். ஆனால் அந்த நிலை இனி மாறும். ஒரு நிம்மதியான வாழ்க்கை, ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை இனி இந்த ரிஷபராசி அன்பர்கள் வாழ இருக்காங்க.
உத்தியோகத்தில் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேலதிகாரியோட பாராட்டு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். சந்திரனோட சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் இறங்குற ஒவ்வொரு விஷயமே நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும், நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தரும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும் அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய் பகவான் மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். தொழிலுக்கு யாரெல்லாம் உங்ககிட்ட போட்டியாக இருந்தாங்களோ, யாரெல்லாம் உங்ககிட்ட விரோதத்தை பாராட்டினாங்களோ அவங்கெல்லாம் வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. குடும்பத்தில் இருந்த அந்த குழப்ப நிலை, ஒரு விதமான பதட்ட நிலையில இருந்தது இல்லையா, அந்த நிலை இனி மாறும் அப்படின்னே சொல்லலாம். கவலையான மாற இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பாதிப்புகள் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. புதன் பத் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். பெண்களால் பண வரவு வரும். உங்களுடைய மனைவி வழியிலையோ அல்லது ம அம்மா வழியிலையோ அல்லது உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியிலையோ ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு வரவு வரும். அவங்க மூலிமா ஏதாவது நன்மை தர மாதிரி ஒரு நல்ல பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்க இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பெற்றோர்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல்நல பாதிப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுடைய பெற்றோர்களுடைய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது ரிஷபராசி என்பர்களே. குரு பகவான் ஒன்றாம் வீட்டில் இருக்கிறார். தொழிலுக்கு விரோதமாக யாரெல்லாம் செயல்பட்டாங்களோ அவங்களாம் இந்த காலகட்டத்தில் நட்பு பாராட்டுவாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானமாக இருங்க. கொஞ்சம் கவனமாக இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வெளி வட்டாரத்தில் நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இனி வலம் வர போகிறீங்க. ஒவ்வொரு தொழிலையுமே ரொம்ப ஆர்வமாக கற்றுக்கணும், ஆர்வமாக நம்ம இதெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சுறுசுறுப்பாக இறங்குவீங்க. அதனால் தொழிலில் ஓரளவுக்கு வருமானத்தை வருகின்ற நாட்களில் இந்த ரிஷபராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். சுக்கிரன் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். காதலிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த காதலிக்கிற பெண்ணையே பார்த்தீங்கன்னா திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு வருகின்ற நாட்கள் அமையும். பெற்றோர்களுடைய ஆசி இந்த டைமு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வீட்டில் காதலிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு நான் இன்னும் பர்மிஷன் வாங்கினேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் போய் நீங்கள் பர்மிஷன் கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. சனி பகவான் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். வீட்டு மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்குது, நிலம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி சொந்த வீடு கட்டக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் புதிய வீடு கட்டி குடிபெயரக்கூடிய யோகம் இருக்குது. பண விஷயத்தில் அலட்சியம் வேண்டாம். யாருக்காவது பணம் கொடுக்குறீங்க, வாங்குறீங்க, அதே மாதிரி யாருக்காவது முன்ஜாமீன் போடுறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் நஷ்டத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நண்பராக இருந்தாலும் கூட இந்த முன்ஜாமீன் போடுறதுக்காக வாங்க எனக்கு அந்த கடன் வாங்கி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி உங்களை கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கையெழுத்து போடுறது ரொம்பவும் நல்லது. முடிஞ்சால் இந்த மு முன்ஜாமீன் விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. போடாமல் இருக்கிறது கூட ரொம்ப நல்லது. ராகு பகவான் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். பிள்ளைகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும்.
கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. புதிய வீடு மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும், சந்தோஷம் இருக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. கேது பகவான் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். அசதியாக ஒவ்வொரு விஷயத்திலையும் செயல்பட்ட நீங்கள் இனிமேல் ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப துணிவாக இறங்குவீங்க. இந்த சோம்பல்தனத்தெல்லாம் விட்டுட்டு ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. அதனால் ஒவ்வொரு விஷயமுமே இனி உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வேண்டாத விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. விரோதிகள் உங்ககிட்ட பணிந்து போவாங்க. அதே மாதிரி உங்கள் உடன்பிறப்புகளால் ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கணும், ரொம்ப சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை தோறும் அன்னை மகாலட்சுமியை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு இந்த ரிஷபராசி அன்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்க. ரிஷபராசியில் கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் செலவுகளை கொஞ்சம் அதிகப்படுத்துவார், அலைச்சலை ஏற்படுத்துவார். ஞாயிற்றுக்கிழமையில ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையில கொஞ்சம் கவனமாக இருங்க, அலட்சியம் வேண்டாம். குறிப்பாக பண விஷயத்தில் அலட்சியம் வேண்டாம். அலட்சியமாக இருந்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன இழப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்த தடைகள்லாம் ஓரளவுக்கு விலகக்கூடிய வாரமாக இருக்குது. வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி வியாழக்கிழமையும் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. அலட்சியம் வேண்டாம், நிதானமாக இருங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் குருவோடைய பார்வை இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக சரியாகும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் ஒவ்வொன்றா நிறைவேறும். போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகி செல்வாங்க. உங்களுடைய பாதை ரொம்ப தெளிவாக இருக்குது. ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. இந்த சோம்பல்தனத்தெல்லாம் விட்டுட்டு ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுறதுனால வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தொழிலில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ஜீவஸ்தானத்தில் சனி ராகு சஞ்சரிப்பதனால வியாபாரத்தில் தொழிலில் இது நாள் வரையிலும் இருந்த நெருக்கடிகள் குறையும். வியாழக்கிழமை முதல் குரு பகவானுடைய பார்வையும் ஜீவஸ்தானத்தில் உண்டாவதுனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் குறையும். வெளிநாடு போகலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வெளிநாடு கனவுகள் வருகின்ற நாட்களில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி வருகின்ற நாட்களில் ஒரு பதினாறு பதினேழு பதினெட்டாம் தேதியெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அன்றைய தினம் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலேயும் வேண்டாம். புதுசாக அட்மிஷன் போடுறது, ஸ்கூலில் அட்மிஷன் போடுறது, காலேஜில் அட்மிஷன் போடுறதெல்லாம் இந்த சந்திராஷ்டம நாட்களில் விட்டுட்டு அடுத்த நாட்களில் நீங்கள் அட்மிஷன் போடுறது நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க குரு பகவானை வழிபட்டு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் குறையும். அதே மாதிரி உங்களுடைய குல தெய்வத்தையும் வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் செஞ்சு பாருங்கள். இது நாள் வரையிலும் இருக்கிற பிரச்சனைகள் குறையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank.